அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். திருமாலை தொண்டரடிப்பொடி ஆழ்வாரனுடைய அற்புதமான ஒரு பிரபந்தம். அதிலே ஒரு பாசுரம், ரொம்ப அழகான பாசுரம். நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க, நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி, அவனது ஊர் அரங்கம் எண்ணாது அயர்த்து வீழ்த்தழிய மாதர், அயர்த்து வீழ்ந்தழிய மாதர், கவலையில் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. ரொம்ப எளிமையான பாட்டு. இவர் என்ன சொல்கிறாரு, நம்முடைய சூழ்நிலைகள், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை சுற்றி கெட்டதே நினைக்கிறதா நடக்கிறதா நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அவ்வளவு விஷயங்களுக்கு நடுவில் நல்ல விஷயங்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது கிடையாது. உதாரணமாக நீங்கள் இந்த ரோஜா பூ ரொம்ப அற்புதமான பூ. ஆனால் அந்த ரோஜா பூ எந்த செடியில் இருக்கோ அந்த செடியில் தான் முள்ளும் இருக்குது. இந்த சுண்டக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுண்டக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் அந்த சுண்டக்காய் இருக்கக்கூடிய செடியில் அந்த சுண்டக்காய் எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கூர்மையான முள் இருக்கும், அது குத்திவிடும். பாகற்காய் அது ரொம்ப கசப்பானது, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ இது என்ன ஒரு செய்தியை சொல்லுது? எல்லா விஷயத்துலேயும் கஷ்டம் இருக்குப்பா, அந்த கஷ்டத்தில் எத்தனை நல்லது இருக்குது அதை பார்த்துக்கோ, அதை பார்த்துக்கோ அப்படின்னுட்டு ரொம்ப அழகான விஷயத்தில் சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் நிறைய கதை இருக்குது. அந்த கதைகளெல்லாம் பார்த்திங்கன்னா முழுமையான வியாச பாரதத்தில் இருக்காது, ஆனால் செவி வழி கதையாக இருக்கும். ஒரு அற்புதமான கதை பாருங்களாம். கிருஷ்ணர் தர்மராஜாவையும் கூப்பிட்றாரு, துரியோதனனையும் கூப்பிட்றாரு. ரெண்டு பேருக்கும் நீங்கள் எனக்கு ரெண்டு பதில் வந்து நீங்கள் தரணும் அப்படிங்கிறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, என்ன கேள்வி சொல்லுங்கள் நாங்கள் பதில் தர்றோன்னுட்டு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு கொஸ்டின் பேப்பர் தர்றாரு. ரெண்டும் ஒரே கொஸ்டின் பேப்பர் கிடையாது, வேறு வேறு கொஸ்டின் பேப்பர். தர்மன் கிட்ட என்ன சொல்கிறாரு, நீ பாருப்பா, உனக்கு ஒரு நாள் டைம் தரேன், நீ எப்படியோ சுற்றி வா, சுற்றி வந்து உன் கண்ணில் படக்கூடிய கெட்டவங்க யாராவது இருந்தால் அவங்கள பற்றி ஒரு தகவல், ஒரு லிஸ்ட்டு, இந்த ஊரில் எத்தனை கெட்டவங்க இருக்கிறாங்கங்கிற ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு அவன்கிட்ட சொல்லி அனுப்பிடுறாரு. துரியோதனனை கூப்பிட்டு துரியோதனன்கிட்ட சொல்கிறாரு, நீ போய் என்ன பண்ணுற, நீ இந்த ஊரில் யார் யாரெல்லாம் நல்லவன் இருக்கிறான் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கிறார். ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் தர்மர் வர்றாரு. வந்தவொடனே கிருஷ்ணர் கேட்குறாரு, என்னப்பா லிஸ்ட்டு தயார் பண்ணிட்டியா, எத்தனை பேர் இங்கே கெட்டவங்க இருக்கிறாங்கங்கிறார். அவன் ஒன்றும் லிஸ்ட்டு தயார் பண்ணிங்கங்கிறான். ஏன் ஒரு ஆள் கூடமா இல்லைங்கிறாரு. உடனே தர்மன் சொல்கிறான், நானும் தேடி தேடி பார்த்தேன், ஒரு ஆள் இல்லை.
சரி என்னட்டு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கெட்டவங்க கிட்ட போய் நான் சரி இவன் கெட்டவன் கணக்கில் எழுதிடலான்னு பார்த்தா அவங்ககிட்டே ஒரு நல்ல குணம் இருக்குது, அப்புறம் அவனை எப்படி நான் கெட்டவனாக சேர்த்துக்கிறது? அதனால் எனக்கு இந்த ஊரில் யாரும் கெட்டவனாக தெரியல, எல்லாம் நல்லவங்களாகவே இருக்கிறாங்க, ஏதோ ஒரு வழியில் நல்லவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறார். உடனே துரியோதனன் சரி நீ போன்னுட்டு துரியோதனன் கூப்பிட்டு நீ சொல்லுப்பா எத்தனை நல்லவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறார். நான் வந்து தேடி தேடி பார்த்தேங்க, ஒருத்தவனும் காணோம், நல்லவன் காணோம், ஒரு ஆள் கூட நல்லவன் காணோம். சரி என்னட்டு யாராவது ஒரு நல்லவனை போய் பார்த்தா அவன் நல்லது பண்ணியிருக்கிறான், ஆனால் கெட்டதும் பண்ணியிருக்கிறான் நிறையா, அவனை எப்படி நான் நல்ல கணக்கில் சேர்த்துக்கிறது? அதனால் எல்லாம் குறையுடைய மனிதர்கள் தான் இருக்கிறாங்க, நல்லவங்களே இல்லை அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டான். இப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் ஒரே ஊரில் போயிட்டு தான் எல்லாம் பார்த்தான். ஆனால் தருமனுக்கு எல்லாமே நல்லவனாக தெரிகிறான், துரியோதனனுக்கு எல்லாமே கெட்டவங்களாக தெரிகிறாங்க. இப்போ அந்த மாந்தர்கள் எந்த கோணத்தில் பார்க்குறாங்களோ அந்த கோணத்தில் தானே இருக்குது. இப்போ நம்ம கலிகாலத்தில் ரொம்ப கஷ்டப்படுறதா நினைக்கிறோம் இல்லையா? எப்போ பார்த்தாலும் கஷ்டங்க, கஷ்டப்படாதவன் யாராவது இருப்பாங்களா? ஆனால் இது நரகம்னு சொல்கிறோம், நரகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாம் நகரம்னு சொல்லக்கூடிய விஷயமே இன்றைக்கி நரகமாக மாறிட்டு இருக்குது. ஆனால் ஆழ்வார் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் வந்து இதை வந்து நரகம்னு நினைக்கிறீங்க, இது சொர்க்கமாக மாற்றிடலாமே. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும்னு தான் ஒரு கதை சொல்கிறார். இந்த மாதிரி நரகத்தில் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இந்த முத்கலன் அவன் சொல்லும் பொழுது ஒரு நாள் வந்து அவன் ஏதோ ஒரு பசுவுக்கு ஒரு வாயுரை தரும்போது கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கொடுத்தானான். அதனால் அவனுக்கு யமனே வந்து அவனிடத்தில் உரையாடுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. நான் என்ன பண்ணேன்னு சொல்லும்போது அந்த கிருஷ்ண நாமத்தை சொல்கிறார் அவர். பகவானுடைய நாமத்தை சொல்லுகின்ற பொழுது அதுவரை நரக அவஸ்தையிலே இருந்தவர்களெல்லாம் திடீரென்று ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு அவஸ்தையை உணர்ந்தார்களாம். அதுவும் ஒரு அவஸ்தை நிலை தான், ஆனந்தமும் ஒரு அவஸ்தை நிலை தான். ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை உணர்ந்தார்களாம். அப்போ நரகம்தான், ஆனால் இந்த நாமத்தை சொன்ன உடனே அது சொர்க்கமாக மாறிவிட்டது. இப்போ வேறு எந்த ஆல்ட்ரேஷனும் அதில் கிடையாது. நான் அதை அடிக்கடி சொல்கிறது வழக்கம். ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி, ஒரு குதூகலம், 10 பேர் கலகல கலகன்னு இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் அரிசி இருக்கோ இல்லை இல்லையோ இல்லை சாப்பாடு ஒரு வேளை விட்டு ஒரு வேளை இருக்கோ அதெல்லாம் ஒரு அடுத்த பிரச்சனை. ஆனால் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கிறோம். ஏதோ இருக்கிற டீயோ காப்பியோ 4 பேர் பகிர்ந்து சாப்பிட்டு அளவலாவிக்கிட்டே இருக்கும்போது இன்னும் சில பேர்கிட்ட பெரிய பெரிய குஷன் போட்ட சோபா இருக்கும். இந்த சோபா எவ்வளோவையானா 2 லட்சம் ரூபாய், 2.5 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட 40-50 லட்சம் மதிப்புள்ள காருக்கு 1க்கு 2 நிற்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா யார் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது, ஒரு சத்தம் இருக்காது.
ஒரு சத்தம் இருக்காது. பார்த்தோம்னா எல்லாருடைய முகத்திலையும் ஏதாவது ஒரு கவலை, எல்லா வசதிகள் இருந்தும் ஏதோ ஒரு கவலை. அப்போது எது சொர்க்கம் எது நரகம்? பொருள்களாலே நிரப்பப்பட்டது மட்டும் கிடையாது சொர்க்கமோ நரகமோ. சந்தோஷத்தினாலே நிரப்பப்பட வேண்டும், அல்லது அந்த சூழ்நிலையை சந்தோஷமாக ஆக்கி கொள்ள வேண்டும். ஆழ்வார் அதுதான் சொல்கிறாரு. இங்கே பக்கத்தில் திருவரங்கம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போனால் சந்தோஷமாக இருக்கலாம். அந்த ஊரை சொன்னாலே மனதில் சந்தோஷம் வந்துடும். என் ஊரை சொன்னாய் என் பெயரை சொன்னாய் அப்படின்னுட்டு சந்தோஷம் வந்துடும். அதை விட்டுட்டு நிலையாமை இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை பற்றி திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, பேச பேச துக்கம்தானே இல்லையா? நல்ல விஷயம் எத்தனை இந்த உலகத்தில் இருக்குது, அந்த நல்ல விஷயங்களை பேசுனா சந்தோஷமாக தானே இருக்கும். எவ்வளோ பேர் நல்லது பண்ணுறாங்க, அவங்கள பற்றி பேசுனா சந்தோஷமாக தானே இருக்கும். பகவானுடைய நாமங்களை சொன்னால் சந்தோஷம் தானாக வந்து விடுமே. நீங்கள் ஏன் அல்ப விஷயங்களை பற்றி பேசி அங்கலாய்த்து நீங்கள் அப்படியே மடிந்து போகிறீர்கள்? அதுக்கு அந்த கதையை சொல்கிறாரு. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும். சொர்க்கம்னுட்டு தனி இடம் கிடையாதுங்க. எது நரகமோ அது நல்ல விஷயமா இருந்து சந்தோஷமாக இருந்தால் அதுதான் சொர்க்கம். எது சொர்க்கமோ அது உம்மனா மூஞ்சியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் அது நரகம். அப்போ நரகம் சொர்க்கம்ங்கிறது தனித்தனி இடமா அப்படின்னா கிடையாது. இருக்கிற இடம் மகிழ்ச்சியாக இருந்தால் அது சொர்க்கம். எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் ஒருவருக்கொருவர் விரோதித்து கொண்டு ஒருவருக்கொருவர் கஷ்டப்பட்டுக்கிண்டு அங்கே பகவத் நாமாமே இல்லாமல் லோகாயுதமாகவே எல்லாம் போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அப்படி இருந்தால் அது நரகம். அப்போ சொர்க்கமோ நரகமோங்கிறது இருக்கிற இடத்துல தான் இருக்குது. அதுக்கு இந்த பாசுரத்தை நம்ம டெய்லி ஒரு தரம் சொன்னோம்னா நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த நம்ம சொர்க்கமாக மாற்றிக்கலாம்.